ஸ்ரீலங்காவினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய நாளிலே தேர்தல் திணைக்களத்தினாலே அறிவிக்கப்பட்டார். மக்களுடைய வாக்குகள், அதற்கு பிறகு நிகழ்ந்திருக்கக்கூடிய விருப்பு வாக்குகளுடைய எண்ணிக்கையிலே அவர் தேர்வு செய்யப்பட்டதாக இந்த அறிவுறுத்தல் வெளியாகினது. இன்று காலை பொழுதை பொறுத்தவரையிலே அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். மிக குறைந்த செலவில் அல்லது அரசு செலவில் நடைபெறக்கூடிய இந்த பதவியேற்பு நிகழ்வு ஏனைய காலங்களைப் போலல்லாமல் வித்தியாசமான முறையிலே குறைந்த செலவோடு நிகழ்த்தி முடிக்கப்பட்டிருப்பதாக பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முன்னேற்றகரமான விடயங்கள் பல புதிய இந்த ஆட்சியாளர் மூலமாக கொண்டு வரப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் கூட பலர் மத்தியில் இருக்கிறது. அதில் ஒன்றை இன்றைய நாளிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பதவியேற்பு நிகழ்விலே தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. பொதுவாக ஸ்ரீலங்காவிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளிலே இவ்வாறான தேசிய கீதம் இசைக்கப்படுகிற சந்தர்ப்பத்திலே வந்து மத தலைவர்கள், குறிப்பாக பௌத்த மத தலைவர்களை தாண்டி ஏனையவர்கள் எழுந்து நிற்பார்கள் மரியாதை செலுத்துவதற்காக. பௌத்த மத தலைவர்கள் இதுவரை எழுந்து நின்றதை மிக சொற்பமான சந்தர்ப்பம் அல்லது இல்லை என்று கூட சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. அவர்கள் எப்போதும் எழுந்து நின்றது கிடையாது. ஆனால் இன்றைய பதவியேற்பு நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய பௌத்த மத தலைவர்கள் எழுந்து நின்றக்கூடிய ஒரு விடயம் முக்கியமான ஒரு விஷயமாக இப்போது அரசியலிலே பேசப்படுகிறது, அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய தளங்களிலே பேசப்படுகிறது. இதற்கு சாதகமாகவும் பாதகமாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. எப்படி பாதகமாக முன்வைக்கப்படுகிறது என்றால், இது போன்ற நடைமுறைகளை தொடர்ந்து பார்த்து கொண்டால், இது போன்ற நடைமுறைகள் தொடர்ந்து இருக்குமாக இருந்தால் இவருடைய நாட்கள் என்பது மிக குறைவாக இருக்கும் என்ற கருத்துக்கள் கூட சொல்லப்படுகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தாண்டி இன்றைய நாளிலே பதவியேற்புக்கு பிறகு அவர் உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். கவனத்துக்குட்பட்டிருக்கக்கூடிய உரையாக, உலக நாடுகள் பார்க்கக்கூடிய உரையாக அது சொல்லப்படுகிறது. அதனுடைய சிங்கள மொழியிலே அவர் ஆற்றக்கூடிய உரையினுடைய தமிழ் மொழி வடிவம் கூட வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இப்போது பார்க்கலாம்.
වැඩම වදාළ ගෞරවනීය මහානායක හාමුදුරුවන් වහන්සේලාගෙන්, අපේ පියතුමන්ලගෙන්, ගුරුප්පල්තුමන්ලගෙන්, මව්ලියතුමන්ලගෙන්, ඒ වගේම ආරාධිත මහ කොමසාරිස්වරුන්,
சங்கைக்குரிய மகாநாயக்க தேரர்களே, ஏனைய மதகுருமார்களே, வெளிநாட்டு தூதுவர்களே, உயர் ஸ்தானிகர்களே, பிரதம நீதியரசரே, அழைப்பு விடுக்கப்பட்ட சிறப்பு அதிதிகளே,
ඒ වගේම
எமது நாட்டின் சனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வது என்பது எங்களுக்கு தெரியும்.
අග්‍රවිනිශ්චයකාරතුමා, ඒ වගේම ආරාධිත සියලු අමුත්තන්ගේම අවසරයි. අපි දන්නවා අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වැදගත්ම ලක්ෂණය තමයි ජනතාව විසින් තමන් පාලනයට පත් කර ගැනීම සඳහා පාලකයෙකු ලවා පත් කර ගැනීම.
எனினும் தேர்தலின் போது வாக்குகளை அளித்தல் மற்றும் ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதால் மாத்திரம் சனநாயகம் முற்றுப்பெற மாட்டாது.
නමුත් මැතිවරණ ඡන්ද ප්‍රකාශයට පත් කිරීම හා පාලකයෙක් ලවා පත් කර ගැනීමෙන් පමණක් ප්‍රජාතන්ත්‍රවාදය අවසන් වන්නේ නැහැ.
அது சனநாயகத்தின் ஒரு அடிப்படை அம்சமாக அமைந்த போதிலும் எமது நாட்டில் சனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளின் பலம் பொருந்திய தன்மை, அதே போலவே சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
මේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂණයක් වුවත් අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත් කරන්න නියමයන්ගේ ශක්තිමත් භාවය, ඒ වගේම නීතිවල ශක්තිමත් භාවය අවශ්‍යයි.
எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டின் சனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவிக்காலத்தில் வெளிக்காட்டுவேன்.
ඒ නිසා මා ප්‍රථම වතාවට අපේ රටේ ජනතාවට දැනුවත් කරන්න කැමතියි.
මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය මාගේ උපරිම
அதைப் போலவே எமது நாட்டில் தேர்தல் ஒன்றின் போது அதிகார பரிமாற்றத்தின் போது அது சனநாயக ரீதியாக இடம்பெற்ற வரலாறு நிலவுகின்றது.
මාගේ ඒ වගේම අපේ රටේ මැතිවරණය පිළිබඳව
ஒருபோதுமே தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை.
ඒ ප්‍රජාතාන්ත්‍රික ලෙස සිදුවූ ඉතිහාසය කිසිදු විටක මැතිවරණයකදී සිදුවන කිසිදු
அதற்கிணங்க செயலாற்றி முன்னாள் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த சனநாயக அதிகார பரிமாற்றத்திற்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மையையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
ඒ අනුව යමින් ජනාධිපති රනිල්. ජනතාවගේ ජනතාවගේ අනුමැතිය අරගෙන මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී බලය
அதே போலவே எங்களுக்கு கிடைப்பது சவால்கள் நிறைந்த ஒரு நாடு என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம்.
එතුමාගේ කැපවීම ඒ වගේම අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරන් තිබෙනවා.
எமது அரசியலில் இதைவிட பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய, மக்கள் பாரிய அளவில் எதிர்பார்க்கின்ற சாதகமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றின் தேவை நிலவுகிறது.
අපට ලැබෙන්නේ ඉතාම අභියෝග. අපේ දේශපාලනයේ මීට වඩා පිරිසිදු විය
நாங்கள் அதற்காக அர்ப்பணிப்பு செய்ய தயார்.
ජනතාව විශාල ලෙස අපේක්ෂා කරන දේශපාලන සංස්කෘතික අවශ්‍යතාවය ඒ අප ඒ වෙනුවෙන් කැප වෙන්න සූදානම්.
எமது நாட்டின் அரசியல்வாதி மற்றும் அரசியல் பற்றி பிரஜைகள் மத்தியில் பாதகமான ஒரு அபிப்பிராயமே நிலவுகிறது. அது பொருத்தமற்ற ஒரு இடமென்றே கருதுகிறோம்.
අපේ රටේ දේශපාලකයා දේශපාලනය පිළිබඳව මේ සමාජයේ තිබෙන අයහපත්
எனவே நாங்கள் எமது பக்கத்தில் உச்ச அளவில் மீண்டும் அரசியல் பற்றியும் அரசியல்வாதி பற்றியும் மக்களின் நன்மதிப்பினையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவதற்காக எமது தரப்பில் ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்ற தயார்.
විශ්වාසයක් මේ සතුට තිබෙන උපරිම ලෙස නැවත දේශපාලනය කෙරෙහි දේශපාලනය පිළිබඳව මහජනයාගේ ගෞරවය, මහජනයාගේ විශ්වාසය
அத்துடன் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த ஆழமான நெருக்கடியானது வெறுமனே ஓர் அரசாங்கம் அல்லது அரசியல் கட்சி அல்லது ஒரு தனிநபரால் மாத்திரம் கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை.
අපගේ සියල්ල. ඒ වගේම අපිට ලැබෙන මේ ගැඹුරුතම අර්බුදය හුදු ආණ්ඩුවකට, හුදු දේශපාලන නැත්නම් පියමන් කළ හැකි දෙයක්
ஏனென்றால் நான் இதற்கு முன்னரும் நான் ஒரு மாயாஜால வித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன். நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை.
මොකද මම මීට පෙරත් මා ඉන්ද්‍රජාලකයෙක් නෙවෙයි.
ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்றாமைகளும் இருக்கின்றன, நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன.
මා මැජික් කාරයෙක්. මා මේ රටේ උපන් පුරවැසියෙක්.
ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச் சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும்.
හැකියාවන් තිබෙනවා දන්න දේවල් තිබෙනවා. හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාරණා
அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும்.
හැකියාවන් උරාගෙන දන්න දේ එක්කාසු කරලා වඩාත් හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට මෙහෙයවීම. ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීමේ කරුවෙක් හැටියට
அதுபோலவே இந்த நெருக்கடியை நிறைவு செய்யும் போது அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொது பிரஜைகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது.
මගේ වගකීම මේ සාමූහික මැදිහත් වීම.
அந்த பொறுப்பினை ஈடேற்றுவதற்காக நான் உங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன்.
ඒ වගේම මේ අර්බුදය නිමා කිරීමේදී සියලු පුරවැසියන්ට සියලු ක්ෂේත්‍රවලට විශාල වගකීමක්.
ஆனால் நாட்டின் சனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் செயலாற்றுவதற்காக என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்த சமூகத்திற்கு நிரூபித்து காட்டுவேன்.
මා හැම දෙනාගේම සහාය අපේක්ෂා කරනවා. නමුත් අප තේරුම් අරන් තිබෙනවා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම කාර්යය ප්‍රධානතම වගකීමක් මා අතට තියෙනවා. ඒ නිසා ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදීම මේ රටේ පුරවැසියන් මම ඒත්තු ගන්න ඒත්තු ගන්වන්න සූදානම්.
அதே போலவே குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாகும்.
මේ අභියෝගයේ පියමන් කිරීම සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා නිසැකවම ඉටු කරන බව මේ සමාජයට ප්‍රකාශ කරනවා.
எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாவதைப் போலவே உலக நாடுகள் மத்தியில் எத்தகைய அதிகார பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் உலகில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அமைந்துவிட முடியாது.
ඒ වගේම විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටේ ජාත්‍යන්තරමය සහයෝගය නිසා ලෝකයේ කවර බලවේගයක් අප කවදාවත් වාසි සහගත ලෙස මේ රාජ්‍යයන් මත කටයුතු කරන
உலகத்துடன் கூட்டாக ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். அதற்கு அவசியமான தீர்மானங்களை மேற்கொள்வதில் நாங்கள் ஒருபோதுமே தயங்க மாட்டோம்.
අපි ලෝකෙ හුදකලා බවට පත්වෙච්ච රාජ්‍යයක් නෙවෙයි. ලෝකයත් එක්ක සමානාත්මව ඒකාබද්ධ ජීවිතයක් රාජ්‍යයක්.
அதே போலவே எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் கைத்தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர் முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள்.
ඒ පිළිබඳ අවශ්‍ය තීන්දුව තීරණ ගන්න කිසිසේත්ම
எனவே அவர்களை பலம் பொருந்தியவர்களாக கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி உதவுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
ඒ වගේම අපේ රට ගොඩනැගීමේදී කර්මාන්තකරුවන්ට ව්‍යවසායකවරුන් සහ කාර්යභාරයක් ඒ නිසා ඔවුන් වඩාත් ශක්තිමත්ව අපේ රට ගොඩනැගීම සඳහා රජයේ ක්‍රියාවලට සහාය දී උදව් කරයි කියලා විශ්වාස කරනවා.
இறுதியாக நான் கூறி வைக்க விரும்புவது, எமது நாட்டின் சனநாயகத்தினால் நான் சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அவ்வாறு தெரிவு செய்து கொள்வதற்காக மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
දැන් අවසාන වශයෙන් මම කියන්නේ අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී විසින් මා ජනාධිපතිවරයා තෝරාපත් කරලා තිබෙනවා.
எனக்கு அளிக்கப்படாத வாக்குகளும் இருக்கின்றன. எனவே எமது வெற்றியின் உள்ளடக்கம் மற்றும் அளவு பற்றி எமக்கு சிறந்த புரிந்துணர்வு இருக்கின்றது.
ඒ තෝරාපත් කිරීම සඳහා ජනතාව මට මත ලබා දීලා තිබෙනවා. මට ලබා නොදුන් ඡන්ද ප්‍රමාණයකුත් තිබෙනවා.
எனவே எமக்கு ஒத்துழைப்பு நல்காத, எம்மை நம்பாத பிரஜைகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்வதும் அவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதும் எனது ஆட்சி காலத்தில் எனக்கு கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பாக அமைகின்றது.
ඒ නිසා අපේ ජයග්‍රහණයේ සාන්ද්‍රණය සහ ප්‍රමාණය පිළිබඳව අපිට ඉතා හොඳ අවබෝධයක් තිබෙනවා. ඒ නිසා මාගේ පාලන කාලය තුළ මට පැවරී තිබෙන කාර්යය තුළ අපට සහාය නොදුන් අපි විශ්වාස නොකරන පුරවැසියන් සහාය ලැබිය කිරීම සහ විශ්වාස දිනීම ඒ කාර්යය සාර්ථකව නිම කළ හැකි කියලා මම විශ්වාස කරනවා.
அந்த பணியை சரிவர ஈடேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எதிர்காலத்தில் இவை அனைத்துமே நடைமுறையில் சாத்தியமானதாக அமைகின்ற அனுபவத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும்.
ඉදිරිය
அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பினை பெரிதும் எதிர்பார்க்கிறேன்.
ඉදිරියේදී මේ සියල්ල ප්‍රායෝගිකවත්
உங்கள் அனைவருக்கும் மும்மொழிகளின் நல்லாசையும் கடவுளின் துணையையும் வேண்டிக் கொள்கிறேன்.
ඉදිරියේදී මේ සියල්ල ඔබට අත්දැකීමෙන් පත්වන්නට පුළුවන් වේවි. ඒ සඳහා සියලු ජනතාවගේ සහාය අපේක්ෂා කරනවා. තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.
இந்த உரைக்கு மேலதிகமாக இன்னும் சில விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்படக்கூடியவையாக இருக்கிறது. அதிலே பிரதானமானவை, நான் வந்தால் இந்த விடயங்களை செய்வேன் என்கிற அடிப்படையிலே அவர் பிரச்சார மேடைகளிலே முன்வைத்திருக்கக்கூடிய சிலவற்றை நண்பர்கள் பட்டியல் படுத்தியிருந்தார்கள். ஆனால் இவையெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையா என்பதை அனுரகுமார திசாநாயக்க, இப்போது ஸ்ரீலங்காவினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தான் தீர்மானிக்க வேண்டும், அவர்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. இருபத்தி நான்கிலிருந்து முப்பத்தாறு வீதம் வரையான வரி செலுத்துதல் என்பது கொண்டு வரப்படுகிறது. அதே போல உணவுப் பொருட்கள், சுகாதாரத்துறை சேவைகள் மற்றும் கல்வி புத்தகங்களுக்கான வரி விலக்களிப்பு கொடுக்கப்படும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாவிட்டால் அமைச்சர் ஒரே ஒரு வாகனத்தை பாவிப்பதற்கான உரித்து தான் கொடுக்கப்பட போகிறது. இதுவரை காலமும் மிகப்பெரிய கூட்டமாக கும்பலாக பல வாகனங்களை பாவித்துக் கொண்டிருந்ததை எல்லோருமே மறந்திருக்க மாட்டார்கள். ஒரு வித்தியாசமான தலைவராக தன்னை காட்டிக் கொள்வதற்கான முயற்சிகளை பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் அவர் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே போலதான் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்பாக இருந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஓய்வூதியம் எல்லாம் கிடைக்கிறது. அதைவிட அவர்களுக்கான பாதுகாப்புகள், வாகனங்கள், வீடுகள் இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவையெல்லாம் நீக்கப்படும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தூரம் இது சாத்தியமோ இல்லையோ என்று தெரியவில்லை. அரசாங்கத்தினுடைய தேவையற்ற செலவுகள் குறைக்கப்படும் என்றபடியும் குறிப்பிடப்படுகிறது. வெளிநாட்டு பயணங்கள், குறிப்பாக அமைச்சர்கள் அரசு முறை பயணமாக செல்கிற போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த வாய்ப்பு கிடைக்கிறது, தங்கள் குடும்பத்தை அழைத்து செல்வதற்கு அல்லது தங்களோடு சேர்ந்திருக்கக்கூடியவர்களை அழைத்து செல்வதற்கு. அப்படி இருக்கக்கூடிய எந்த விதமான வாய்ப்பும் இனி கொடுக்கப்பட மாட்டாது. அனைத்து பயணங்களும், இவ்வாறான பயணங்கள் வந்து இலக்குகளுக்காக மாத்திரம்தான் நிர்ணயிக்கப்படும், தேவையற்ற முறையில் எதுவும் பயன்படுத்தப்படாது என்ற விடயம் சொல்லப்படுகிறது. அமைச்சுகளுடைய எண்ணிக்கை எகிறிக்கொண்டிருந்தது. குறிப்பாக ஆரம்ப காலத்தில் குறைவாக இருந்தாலும் கூட மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருக்கக்கூடிய காலத்தில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இது எகிரலாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு இருபத்தைந்து அமைச்சுகள் மாத்திரம்தான் கொடுக்கப்படும் என்ற விடயம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம் மற்றும் எரிபொருட்களுடைய விலைகள் குறைத்தல், குறைந்த வட்டி விகிதங்கள், புதிய சிறிய மற்றும் நடுத்தர தொழில்கள் தொடங்குவதற்கான மேம்பாட்டு வசதிகள், மோசடிகளை விசாரிப்பதற்காக மூன்று நீதிபதிகளை கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம், ஜனாதிபதியினுடைய செலவுகள் ஐம்பது வீதத்தாலே குறைக்கப்படும், அரசாங்க அதிகாரிகளுடைய அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அதிக எரிபொருள் பாவனைக்கான வாகனங்கள் இல்லை, அதே போல அரசியல் செல்வாக்கற்ற காவல்துறை, சட்டத்துறை மற்றும் நீதிமன்றங்களை சுதந்திரமானதாக மாற்றுவதற்கான ஒரு சட்ட ஸ்தாபனம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் இது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் எந்த கட்சியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு வந்தார்களோ அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு தாவ முடியாது என்ற புதிய சட்டங்கள், புதிய முதலீடுகள் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. குடிமக்கள் மீது அரசியல்வாதிகளுக்கு கூடுதலான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகளை குறைத்தல், அரசாங்கத்துறையினுடைய தலைவர்கள், தூதர்கள் போன்றவற்றினுடைய தகுதிகள் அடிப்படையிலான நியமனங்களை வழங்கல், குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய தேயிலை, ரப்பர், தேங்காய், இலவங்கப்பட்டை, அதே போல மீன்பிடி, கற்கள் போன்றவை வந்து புதிய சந்தை வாய்ப்பு மூலமாக டொலர்களை நாட்டுக்குள்ளே கொண்டு வருதல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்தல், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை கட்டமைத்தல், இருபத்தைந்து அமைச்சுகளின் கீழ் வரக்கூடிய அனைத்து துறைகளுக்கும் அணிகள் ஒதுக்கப்பட்டிருத்தல், அதே போலதான் வரவுகளை அல்லது அந்நிய செலாவணி அதிகரிப்பதற்காக மீன்பிடி தொழில்நுட்பத்துக்கான புதிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், தொழில்நுட்பங்களை உட்புகுத்தல், இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தகவல் தொழில்நுட்ப சந்தையை கைப்பற்றுதல், பொருளாதாரத்துறை எழுதி எளிதாக்குதல், போதுமான நிதி மூலம் குடிமக்களுக்கான அடிப்படை சுகாதாரம், உணவு கட்டமைப்பை மேம்படுத்துதல், எப்படியான விஷயங்கள் சொல்லப்படுகிறது. எந்த அளவு தூரம் நடைமுறைக்கு வருகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் இப்போதைக்கு இந்த விடயம் இருக்கிறது. உரை, அதை தாண்டக்கூடிய முக்கியமான பதவியேற்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காணொலியில் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வாக்களிப்பு முறைக்கு பின்பாக நேற்று நாள் காணொலியிலும் நான் குறிப்பிட்டிருந்தேன், இந்த வரைபடம் தொடர்பில் எல்லோருமே அவதானம் செலுத்துகிறார்கள். அது சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கருத்துருவாக்கங்கள், அந்த புகைப்படம் ஒன்றை நான் இப்போது இணைத்து விடுகிறேன். ஆனால் அது சார்ந்திருக்கக்கூடிய விவர விரிவான விவரமான விஷயங்களை வந்து you report என்கிற மற்ற தளத்திலே அது தொடர்பிலான விரிவான காணொலி ஒன்றை நான் பதிவிடுகிறேன். தேவைப்படக்கூடியவர்கள் அதை சென்று அங்கே பார்வையிடுங்கள் என்ற விஷயத்தையும் குறிப்பிடுகிறேன்.